ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பெண்களில் பல பேருக்கு கன்னங்கள், உதட்டின் மேல்புறம், தாடை உள்ளிட்ட பகுதிகளில் ஆண்களைப் போலவே முடி வளர ஆரம்பிக்குது. இது அவங்க அழகை கெடுக்குது. ஒரு சிலருக்கு தன்னம்பிக்கையையும் குறைக்குது. இது இயற்கையானது என்றாலும் பெண்கள் இதை விரும்ப மாட்டாங்க. இப்படி முகத்துல வளரக்கூடிய முடிகளை இயற்கையான பொருட்களை கொண்டு நிரந்தரமா அகற்றலாம். இதுல முதலாவதா சர்க்கரை. சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் மற்றும் முடிகளை அகற்றுவதில் முக்கிய பங்கு வகிப்பது சர்க்கரை. இதுக்கு ஒரு ஸ்பூன் தேனோட ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதுல கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து இந்த சர்க்கரை கரையும் வரைக்கும் கொதிக்க வைத்து ஆறிய பிறகு முடிகள் இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தால் முடி முற்றிலுமா மறையும். அதுக்கப்புறமா கடலை மாவு. முகப்பொலிவுக்காக பெரும்பாலும் கடலை மாவை எல்லோரும் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த கடலை மாவு முடி வளர்ச்சியையும் தடுக்கும். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு மற்றும் ரெண்டு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் இது ரெண்டையும் ஒன்றா கலந்து முடிகள் இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தா முடிகள் மறைந்து போகும். அதுக்கப்புறமா சோள மாவு. சோள மாவோட முட்டையோட வெள்ளைக்கரு மற்றும் சிறிதளவு சர்க்கரையை கலந்து பேஸ்ட் போல தயார் செய்து முகத்துல முடி இருக்கக்கூடிய இடத்துல மாஸ்க் போல அப்ளை செய்து அதுக்கப்புறமா குளிர்ந்த நீர் கொண்டு கழுவி வந்தா முடிகள் நீங்கும். அதுக்கப்புறமா பப்பாளி. பப்பாளி பழத்தோட தோலை நீக்கிவிட்டு சிறு துண்டுகளா நறுக்கி அதோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து பேஸ்ட் போல அரைத்து முகத்துல அப்ளை செய்யணும். இதை சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து கழுவி வந்தா முடிகள் நீங்கும். இதை தொடர்ந்து செய்து வந்தா முடிகள் நீங்குவதோடு மட்டுமல்லாம சருமம் பளபளப்பாகவும் மாறும்.